சின்னசேலம் டாக்டர் சுதாகண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சில கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ புதுசாக புது வருஷம் பிறக்க போகுது 2025. எல்லாரும் ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு சில கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சோமே, இப்போ இந்த வருஷத்துலையாவது நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குமா, ஏதாவது சுப நிகழ்வுகள் நடக்குமா, ஏதாவது வந்து ஒரு சில நன்மைகள் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து ஆவலோட எதிர்பார்ப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2025க்கான பொதுவான ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம 12 ராசிகளுக்குமா எப்படி இருக்குன்ற மாதிரி நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து மேசராசி நேயர்களுக்கான பலனா இப்போ பார்க்கலாம். மேசம். அப்போ மேசராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துக்கு போக போறாரு. ராகு பகவான் 12ல இருக்கிறவரும் 11க்கு வர போறாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களோட பெயர்ச்சிகள் இந்த வருஷம் நிறைய கிடைக்க போகுது. அப்போ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய முயற்சிகள், தடைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது விலகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். இளைய சகோதரத்துக்கான கம்யூனிகேஷன், சகோதரர்களுடைய உறவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க, விளம்பர விஷயத்துல இருக்கிறவங்க, கமிஷன் விஷயத்துல இருக்கிறவங்க, தரகு தொழில் பண்றவங்க, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான விஷயத்துல இருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல பலனா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. 11ல ராகு பகவான் இருக்காரு. 11வது இடம் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு ஹைலைட்டான இடம் அது. அந்த இடத்துட்ட ஒரு பாவ கிரகம் வந்து உட்கார்ந்தா கூட அது ஒரு நல்லதை தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப வந்து 11ல ராகு பகவான் வந்திருக்காரு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சுபமான விஷயங்கள்ல நிறைய சேமிப்பு திறன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. உங்களுடைய லாபங்கள் பெருக்கக்கூடிய அமைப்புல ராகு பகவான் நல்லா கொடுப்பாரு. ராகு பகவான் வந்து 11ஆம் இடம் அப்படின்றது ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டிங்கோ இல்லை வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரியோ இந்த மாதிரியான தவறான விஷயத்துக்கு எதுக்கும் போயிடாதீங்க. அது போனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பண நஷ்டங்களும் மன கஷ்டங்களும் வந்துடும். மற்றபடி நீங்கள் வந்து தொழில் விஷயத்துல நல்லா பெருகலாம். வேலைவாய்ப்பு அமைப்பு நல்லாவே கிடைக்கும் உங்களுக்கு.
குழந்தைகளோட படிப்பு வளர்ச்சி நல்லாவே இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தாய்தந்தருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த விஷயத்துல படிப்பா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அதுலேயும் உங்களுக்கு சாதகமான பலனாவே இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வரக்கூடிய வாய்ப்பும் நல்லா இருக்கு. அப்ப மேசராசி அன்பர்களுக்கு நிறைய வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. ஆசைகளை குறைச்சிக்கோங்க. மருத்துவ விஷயத்துல வந்து உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. எதையும் வந்து பெருசுப்படுத்திக்காதீங்க. இருக்கிறத வந்து ஒரு சீரான ஒரு முன்னேற்றத்துல போனாவே நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி போனீங்கன்னாவே நல்லா இருக்கும். மேசராசிகளுக்கு இந்த வருஷம் நல்ல பலனா இருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். ரிஷபம் சொல்லப்போனா இந்த வருஷத்துல ஜென்மகுரு நடந்துட்டு இருக்காரு. ஜென்மகுரு வந்து விலகி உங்களுடைய தனஸ்தானத்துக்கு போக போறாரு. துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் எப்பவுமே, ஏன்னா அவங்களுடைய வீடு வந்து சுக்கராச்சாரியரோட வீடு, சுக்கிரபகவானோட வீடு அசுரகுரு. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு. அப்ப ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பகை, அசுரகுரு தேவகுருவும் பகையா இருப்பாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றமா இந்த வருஷம் இருக்கும். இருக்கிறதே வந்து கொஞ்சம் அதிக பலனா யார் வாங்க போறாங்க அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். அவங்களுடைய தனஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் போக போறாரு. அதே மாதிரி அவங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வரப்போகிறாரு. அப்ப 10ல வந்து பாம்பு இருந்தா பல பல வகையில பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பல தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் பெருகும் அப்படின்றதும் வரும். அப்போ உங்களுடைய தொழில் விஷயம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வருமான விஷயங்கள் நல்லா இருக்கும். என்ன ஒரு சங்கடம்னா துணைக்கிட்ட மட்டும் ஜாகிரதையா இருங்க. உங்களுடைய துணைக்கிட்ட வந்து வாக்குவாதம், வம்பு வழக்கு, விதண்டாவாதம் இந்த மாதிரி வச்சுக்காதீங்க. கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சங்கடம் இருக்குது. அப்ப நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கையா நல்ல நண்பர்களா தேர்ந்தெடுங்க. பார்ட்னர்ஷிப் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா உஷாரா இருங்க. தொழில் சம்பந்தப்பட்ட பார்ட்னரா இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி பிரச்சனை மாதிரியும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் மாதிரியும் கொடுத்து பார்ட்னர்ஷிப் கட் ஆகிற மாதிரியான ஒரு சங்கடங்கள் வந்துடும். அதனால பார்ட்னர்ஷிப் தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்புல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கும் அப்படின்றதும், குழந்தை பாக்கியம் அமைப்பு நல்லா கொடுக்கும் அப்படின்றதும் நல்லா இருக்கு. ஆனா தாய் தந்தையரோட ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. உங்களுடைய தாய் தந்தைகளுக்கு கொஞ்சம் தேவையில்லாம மருத்துவ செலவுகள் வரலாம் அப்படின்றது உண்டு.
பணவரவு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இடம், பூமி, மண்மனை யோகா அமைப்பு நல்லாவே இருக்குது. இந்த வருஷத்தை அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொதுவான பலன்கள் அமைப்பு தான். அதனால் வந்து அவங்களோட திசாபுத்தி மாறும்போது சில சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா இந்த 2025 கொஞ்சம் நல்ல விஷயமாவே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ரிஷபத்துக்கு இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிதுனத்துக்கான விஷயம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள். மிதுனம் ராசி அன்பர்கள். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ல வந்து குரு இருந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாசத்துலேருந்து பயிற்சியாகி ஏப்ரல்ல இருந்து ஜென்ம குருவாக வரப்போறாரு. ஜென்ம குருக்கான அமைப்பு சுக்கிர பகவானும் பகை தான், புதன் பகவானும் குரு பகவானுமே பகை தான். இருந்தாலும் உங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னரோ நண்பர்களோ மற்ற விஷயங்களோ உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக கொடுக்கும். அதே மாதிரி சொத்து பத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது வழக்குகள் இருந்தால் அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தான அமைப்புல ராகு பகவான் வராரு. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து சில தந்தை வழி சொத்துக்கள் அமைப்புல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நல்லா கொடுக்கும். ஆன்மீக பயணங்கள் நல்லா வரும். குழந்தைகளோட படிப்பு விஷயங்கள் நல்லாவே இருக்கும். பெரியோர்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க தொழில் தொடங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவு முதலீடுகள் மாதிரி செய்யாம இருக்கிறது நல்லது. ஜென்மகுரு எப்பவுமே கொஞ்சம் இடமாற்றத்தை கொடுப்பாரு. அப்ப வேறு வேலை விஷயமாவும் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது குடிபெயர்றது, இடம் மாறி வீடு குடிபெயர்ந்து போகலாமா அப்படின்ற மாதிரியும் இருக்கலாம். இந்த மாதிரியான சில இடமாற்றங்களோ இல்லை ஒரு ப்ரொமோட்டிங் மாதிரியான அமைப்போ மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இப்போ காத்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கு. குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கும்போது ஒரு பெரிய அசதியும் ஒரு சில மன சங்கடத்தையும் கொடுக்க தான் செய்வார். அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் எது செஞ்சாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலவலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே புதுசாக தொடங்குறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி 2025 உங்களுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து கடகம் ராசிக்கு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம்.
கடகம் ராசி. சொல்லப்போனால் கடகராசி அன்பர்கள் வந்து கொஞ்சம் ஏமாந்தத்தனத்தில் இருந்துருவாங்க, தாயுள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. எதையுமே வந்து அதாவது அம்மா எப்படி ஒரு குழந்தைங்க வந்து பாதுகாப்பாங்களோ, அம்மா எந்த விஷயத்தையுமே விட்டு கொடுத்து மற்றவங்களுக்காக அம்மா வந்து விட்டு கொடுத்து போவாங்களோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட நல்ல அமைப்பில் இருக்குது. ஆனால் இதுவே வந்து ஏமாந்தத்தனத்தில் நீங்கள் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. உங்களுக்கு 12ல் வந்து குரு பகவான் வராரு. அவர் வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக தான் வருவார். 12ல் போகிறது நல்லது தான், ஒன்றும் தப்பில்லை. அஷ்டம சனிக்கான தாக்கமும் இன்னும் இருக்குது உங்களுக்கு. அப்போ வந்து கடகராசி அன்பர்கள் வந்து பெரும்பாலும் முதலீடு போட்டு தொழில் செய்யலாம், இல்லை ஏதாவது வந்து ஒரு புதிய திட்டங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துல பெரிய லெவலில் கொண்டு போயிடாதீங்க. இந்த டைமிங்கில் வந்து உங்களுக்கு யாருக்கிட்டையாவது லேபராக சம்பளத்துக்கு வேலை பார்க்குறதும், யாருக்கிட்டையும் எந்த வித வம்பு வழக்குகளும் வச்சுக்காமல் இருக்கிறதும், ஏன்னா அஷ்டமத்திலையும் சனி பகவான் இருக்கார். நம்ம திருக்கணித ரீதியாக தான் உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்துல வந்து சனி பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனால் நம்மளுக்கு வாக்கியப்படி திருநள்ளாறுல எப்போ சனீஸ்வர பகவான் இதாகிறாரோ அப்போதான் நம்ம எடுத்துக்குவாங்க வழக்கத்தில். அதனால் இன்னமும் அஷ்டம சனியாக இருக்கிறதா தான் உங்களுக்கு அர்த்தம். அதனால் வந்து பெரும்பாலும் உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல பெருசுப்படுத்தாதீங்க, இருக்கிறத செய்யுங்க, தப்பில்லை. ஒரு இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் மெது மெதுவாக செஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இங்கே இருக்கிறத விட வெளியில போனால் நல்லது. அதாவது வந்து இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வெளி இடங்கள்ல போய் நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்கிறதுனால அது குடிபெயர்றதாகவும் இருக்கலாம், தொழில் விஷயமா வெளியில போகிறதா இருக்கலாம், வேலைக்காக வெளியில போகிறதா இருக்கலாம். கொஞ்சம் இடமாற்றத்தோட இருக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதும். கண்டிப்பாக உங்களுடைய தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். உங்களுக்கோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ ஒரு ஆப்ரேஷன் மாதிரியான தொந்தரவு வந்தால் கூட பயப்படாமல் அதை செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானோட வீடுன்றதுனால அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டு பௌர்ணமி அன்னைக்கு நிலாவை கும்பிட்டுக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் கஷ்டங்கள் வராது. கடகராசி அன்பர்கள் எதையும் பெருசுப்படுத்திக்காதீங்க, இருக்கிறத மட்டும் செஞ்சுக்கிட்டு நகர்த்திட்டு போக பாருங்க. உங்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் வரும். அப்போ வந்து நம்ம நல்லது செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகலாம். இது கடகராசிக்கான பொதுவான அமைப்பு தான். எல்லாருக்குமே அப்படி இருக்கணும்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஆனாலும் கூட 2025 ஒரு பெரிய அளவு பாதிப்புன்றது உங்களுக்கு வராது. இப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம சிம்மத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே சரி, கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அதிகார பவரும் அதிகார தோரணையும் தான் கெத்தும் எப்பவுமே இருக்கும். கொஞ்சம் இந்த டைமிங்கில் மீடியமாக இருங்க. அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு 11ஆம் ஸ்தானத்தில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் விஷயம் இல்லை ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்கள்லையோ கொஞ்சம் நிலுவையில் இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பு சூப்பராக கிடைக்கும். உங்களுடைய 7வது ஸ்தானத்தில் ராகு பயிற்சியாகி வரப்போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் பொதுஜன விஷயங்களில் ஃப்ரெண்ட்ஸிங் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட விஷயம் வரையிலும் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்கள், பார்ட்னர்ஷிப், வாழ்க்கை துணை, இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேக்சிமம் வந்து உங்களுக்கு இந்த டைமிங்கில் ஜென்மகேதுவும் வரப்போகிறாரு. அப்போ வந்து மனக்குழப்பமாக இருக்கிறது, தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறது, தேவையில்லாமல் ஒரு பயம் ஏற்படுறது, வழக்குகளில் வம்புகளில் சிக்கிக்கிறது, பண விஷயத்தில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் வரும். உடல் பாதிப்பும் வரும். முதுகு தண்டுவட பிரச்சனை, முகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, அஜீரண கோளாறு, இந்த மாதிரியான விஷயங்களும் வரும். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக பாருங்க. என்ன செய்றீங்களோ அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டே போங்க. புது திட்டங்கள் கொஞ்சம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியும் வரப்போறாரு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு திருக்கணித ரீதியா. அதனால கவனமா செயல்படுங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்றதுதான் சிம்மராசி அன்பர்களுக்கான அமைப்பு இந்த வருஷம். இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கன்னிராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்கள், ஜென்மகேது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து ராகு பகவானும் உட்கார்ந்துருக்காரு. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமணம், தாமதமான குழந்தை பேரு, தொழில் விஷயத்துல தடைகள், வழக்கு வியாஜனங்கள், தேவையில்லாம பண விஷயத்துல மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லா வித சங்கடங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஆகி போக போறாரு. இந்த டைமிங்ல தாமதப்பட்ட குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், தொழில் விஷயம் நல்லா இருக்கும், வெளிநாட்டு பயணங்கள் அமைப்பு நல்லா இருக்கும், பூமி யோகா அமைப்பும் நல்லா இருக்கும். இந்த வருஷத்தை பயன்படுத்தி நீங்க இதை வந்து செஞ்சுக்கிறது நல்லது. தேவையில்லாம வந்து சொத்து விஷயத்திலேயோ மற்ற விஷயத்திலேயோ மறுபடியும் மறுபடியும் வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகளோ வழக்குகளோ ஏற்படுத்திக்காம இருக்கிறது நல்லது. எப்பவுமே புத்தி கூர்மை அமைப்பு உள்ளவங்க கன்னிராசி அன்பர்கள் தான். அதனால அவங்க புத்திசாலியா யோசிச்சு ஒரு திட்டம் போட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி அடி எடுத்து வச்சாங்கனாவே நல்ல ஒரு விஷயத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வந்து ஜென்மக்கேது விலகிறாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும் இந்த ஆண்டு. அப்படின்றதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. மேக்சிமம் வந்து துணை கிட்ட, நண்பர்கள்கிட்ட, பார்ட்னர்ஷிப் கிட்ட, தொழில் விஷயத்துல பெரிய திட்டங்கள் அப்படின்ற அமைப்புல கொஞ்சம் மிதமாக இருந்துக்கிறது நல்லது கன்னி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சுபகாரியங்கள் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி நல்லா இருக்கும். இதுக்கப்புறமா வந்து நம்ம துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்கள் நல்லா ஹாப்பியாகவே இருக்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடியும் சரி உங்களுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 3, 6 குடையவராக வராரு. பொதுவாக குரு பகவான் நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா இவர் சுக்கராச்சாரியார் அசுரகுரு, அவர் பிரகஸ்பதி தேவாச்சாரியார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு. அப்புறம் ரெண்டு பேத்துக்கும் பகை அப்படின்ற அமைப்பு இருக்கிறதுனால 8ல் உங்களுக்கு மறைஞ்சிருந்தாரு. மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது பாகிஸ்தானத்துக்கு போவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போனவருக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைகளிலிருந்து விலகி வரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுப்பாரு. என்னதான் பகை கிரகங்களான அமைப்பா இருந்தாலும் குரு பார்க்க ஓடி நன்மை அப்படின்னு சொல்றதுனால உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுக்கு வரப்போறாரு. அப்ப ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் இருக்கு. இப்பவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது. அதாவது தடைப்பட்ட எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், புத்திர பேரா இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், இடம் வாங்குறதா இருக்கலாம், விவசாய நிலம் வாங்குறதா இருக்கலாம், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுமூகமா நடக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நல்லா இருக்கும். தாய்தந்தருடைய ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. 6ல ஒரு பாவகிரக அமைப்பு இருந்தாவே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலையும் ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்கு. அப்ப துலாம் ராசிக்கு வந்து எது எடுத்தாலும் ஒரு வெற்றி அமைப்பு அப்படின்றது நல்லா இருக்கும். தேர்வு எழுதுறவங்களுக்கு தேர்வுல வெற்றி, விளையாட்டுல இருக்கிறவங்க விளையாட்டுல வெற்றி, வழக்கு வியாஜங்கள்ல இருக்கிறவங்க வழக்குல வெற்றி அப்படின்ற அளவுக்கு வெற்றியை கைக்கொள்ளக்கூடிய ஆண்டு இந்த வருஷம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். குரு பார்வை உங்களுக்கு விழறதே வந்து உங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியமான அமைப்பும், பாகிஸ்தானத்துல குரு வர்றதுமே ஒரு நல்ல அமைப்பாகவும் இருக்கிறதுனால இந்த ஆண்டை பயன்படுத்தி தொழில் விஷயங்களா இருந்தாலும், திருமண விஷயமா இருந்தாலும், வேலை வாய்ப்பா இருந்தாலும், குழந்தைகளோட விஷயங்களா இருந்தாலும் நீங்க வந்து அதை நல்ல முறையில பயன்படுத்தி செஞ்சுக்கிறது நல்லது. 2025 உங்களுக்கு அனுகூலமான பலனாவே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமா வந்து நம்ம விருச்சிகம் ராசி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
விருச்சிகம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தியாக மனப்பான்மையோட இருக்கிறவங்க விருச்சிக ராசி தான். அதிகம் பாருங்க மிலிட்ரியில மற்ற விஷயத்துல ஒரு நர்சிங் சேவை மாதிரி இருக்கிறது, நம்மளுடைய உழைப்போ நம்மளுடைய ஒரு விஷயங்களோ அடுத்தவங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா தான் விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு பரிதாபத்துக்குரிய விஷயத்திலே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையாகவும் இருந்தாங்க. ஏன்னா தொடர்ச்சியான ஒரு சில கஷ்டங்கள் அவங்களுக்கு கிடைச்சிது. அது வந்து சனி பீரியடாக இருக்கட்டும், ஜென்ம குருவாக இருக்கட்டும், ஜென்ம கேதுவாக இருக்கட்டும், இப்போ மறுபடியும் அர்த்தாஷ்டம அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் குறுகிய காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சங்கட்டமான சூழல் அமைப்பு அப்படின்றது அர்த்தாஷ்டம சனி கொடுக்காது. அதனால வந்து நல்ல அதாவது பூர்வீக புண்ணிய அமைப்புல பூர்வீக சொத்துக்களா இருக்கட்டும், இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமா இருக்கட்டும், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு திருமணம் பண்றதா இருக்கலாம், ஒரு குழந்தை பேர் அமைப்பா இருக்கலாம், ஒரு வேலைக்காக போகலாம். இந்த மாதிரியான எல்லா ஒரு விஷயங்களும் உங்களுக்கு குறுகிய காலகட்டத்திலே நடக்கக்கூடிய சூழல் நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட 1 இயரா நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த 2025லயும் உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான பலனாக தான் இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தை எப்பவுமே கவனமாக பாருங்க. ஏன்னா சந்திரன் வந்து நீச்சமான ராசிக்காரர்கள் அமைப்பு வந்து விருச்சிக ராசி. ஒன்று தாய் தந்தையருடைய உடல்நிலையில பிரச்சனை கொடுக்கும், இல்லைன்னா உங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் பிரச்சனை வந்துடும். அதனால எப்பவுமே விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. உங்களுக்கு நல்ல அனுகூலமான டைமிங் தான், அதுவும் குறுகிய காலகட்டம் தான். இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து சுப விஷயங்களை செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி விருச்சிக ராசிக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஹைலைட்டான விஷயம் தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்க வீட்டை பார்க்க போறாரு. இப்ப ஆறுல மறைஞ்சிட்டாரு. ஆறுல மறைஞ்சாலும் சுப விஷயங்களை தான் கொடுத்துருப்பாரு. கடன், சத்ரு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் கொடுத்துருப்பாரு. சத்ருபயம் விலகி இருக்கும். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கடன் தேவை அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கடன் இருந்துகிட்டே இருக்கே அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தால் கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லா தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7வது ஸ்தானத்தில் உட்காந்து உங்கள் ராசியை தான் குரு பகவான் பார்க்க போறாரு. அதனால வந்து உங்களுக்கு இடம், பொன்பொருள், வண்டி வாகன யோகா அமைப்பு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களோட படிப்பு விஷயம் நல்லா இருக்கும். திருமண தடை இருந்தவங்களுக்கு, நீண்ட காலம் திருமணம் ஆகாத இருந்தவங்களுக்கு, மறுமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருந்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கைகூட அமைப்பும், நல்ல புத்திர பாக்கிய அமைப்பும், பொதுஜன தொடர்புகள் நல்லா இருக்கிறதும், ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பும், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு. கண்டிப்பாக தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்க. முதலீடுகள் போடுறதுல கொஞ்சம் அதிகமாக இது பண்ணிடாதீங்க. முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வேலை விஷயத்துல ஏதாவது தேடிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வேலை அமைப்பு நல்லா கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனாக தான் இந்த 2025 இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து ஏழரை சனி விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏழரை சனிலேருந்து விலக போறீங்க. பாதசனி நடந்துட்டு இருந்தது. இதுவே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாகவும் இருந்திருக்கும். உங்களுக்கு 2ல சனி பகவான் இருந்திருக்காரு. அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தாரு. அவர் திரும்ப வந்து 2ல தான் வரப்போறாரு. முகம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் கொடுக்கும். வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகு பகவானுக்கு உண்டு. அதே மாதிரி உங்களுடைய 8வது ஸ்தான அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா கேது உட்கார்ந்துருக்காரு. உடல் உபாதைகள் பிரச்சனை கொடுத்துருவாரு. உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமா பாருங்க. மற்ற விஷயங்கள்ல துணிச்சல் நீங்க செய்யலாம். அது முதலீடு போட்டு தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணங்களா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் 6ல உட்கார போறாரு. அவர் உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கலையேன்னு நினைக்க வேண்டாம். ஆனா உங்களுக்கு வந்து நல்ல உடல் உபாதைகள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கான மருத்துவ முறை கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டக்கு டக்குன்னு அடைபடுற மாதிரியும் வரும். ஏதாவது சுப விஷயம் செய்ய போறோம், கடன் கிடைக்கலையேனாலும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் கிடைக்கும். படிப்பு விஷயம் நல்லாவே இருக்கும் குழந்தைகளுக்கு. குழந்தைகளோட வெளிநாட்டு பயணங்கள் நல்லா இருக்கும். நல்ல இடம், மண்மனை, பூமி யோகா அமைப்பும் நல்லா கிடைக்கும். அப்ப மகர ராசி அன்பர்கள் வந்து சனீஸ்வர பகவானோட வீடு அப்படின்றதுனால எப்பவுமே காவல் தெய்வங்களோட வழிபாடும் உங்களுடைய குலதெய்வங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இடுப்பு பகுதிக்கு கீழே உங்களுக்கு வந்து ஒரு சில சங்கடங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முகம் சார்ந்த விஷயத்துலையும் கண்ணு, மூக்கு, வாய், பற்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஒரு சங்கடம் வரும். அப்போ அதுக்கான மருத்துவ விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கு. மற்றபடி பொருளாதார விஷயத்துல நீங்க எதை வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மகராசி அன்பர்களுக்கு நல்லா தான் இருக்கு. இதுக்கப்புறமா வந்து நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கும்பம், கும்பபானை. இது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க எப்பவுமே எதிர்காலத்தில் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு யோசனை அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் சேமிப்பு திறன் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஒரு சங்கடமான சூழல் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஜென்மசனியும் போயிட்டு இருக்காரு, 2ல ராகு இருக்காரு, அடுத்தது ஜென்மத்திலையும் வரப்போறாரு, அது ஜென்ம ராகுவாகவும் வரும். ரெண்டாவது வந்து 7ல வந்து கேது இருக்காங்க. அப்போ துணைவியாருக்கு உடல்நிலையில தொந்தரவு, துணைவியாரை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல், இல்லை துணைவியார் கூட சண்டை போட்டுக்கிறது, இந்த மாதிரி சங்கடங்கள் வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் ராகு வர்றதுனால ஒரு மனபயம், கலக்கம், பதட்டம் இது எல்லாமே இருக்கும். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம்னா கூட ஒரு ஸ்டெடியான முடிவு எடுக்க முடியாத ஒரு சங்கட்டம் கொடுக்கும். அதனால் எதையுமே கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு பணத்தை லாக் பண்ணிட்டு பிரச்சனையில மாட்டிக்கிற மாதிரியான தொந்தரவுகள் வந்துடும். மற்றபடி நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இடம் வாங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே போகலாம், பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மெயினாக முக்கியம். யாருக்கிட்ட எங்கே போனாலும் என்ன பேசணும் எதை பேசணுன்ற அளவுக்கு கொஞ்சம் வாக்குவாதங்களில் இல்லாமல் பேச்சுவார்த்தைகள்லையும் கவனமாக இருங்க. உங்களுக்குமே கால் சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு பகுதிக்கு கீழே பிரச்சனைகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரும். அதுவும் முதுகு தண்டுவட வலி, பாதம், முட்டி, இந்த மாதிரியான கணுக்கால், இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு சில சங்கடங்கள் கொடுத்துரும். கண்டிப்பாக அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பாருங்கள். மற்ற பொருளாதார விஷயத்துல நீங்கள் எது வேணாலுமே பண்ணலாம். கொஞ்சம் தேவையில்லாமல் மனபயமும் கலக்கமும் பதட்டமும் தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறதுனால 2025 கவனமாக கடந்து வாங்க அப்படின்ற மாதிரி தான் கும்பராசிக்கு இருக்குது. அவங்களும் சனி பகவானோட வீடு தான். அப்போ வந்து அவங்களும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிறதும், காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிறதும், பிரதோஷ கால நந்தி வழிபாடும் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இதுக்கப்புறமா வந்து நம்ம மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மீனம், மீனராசி அன்பர்கள் இப்போ ஜென்ம ராகுவால் தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜென்ம ராகு விலகிடுவார். ஏதாவது சுப விஷயங்கள் பண்ணணும்னா தாராளமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். இவ்வளோ நாளாக வந்து ஒரு தேவையில்லாத மனபயமும் பதட்டமும் குழப்பமும் தொந்தரவும் பிரச்சனைகளையும் வம்பு வழக்கையும் தேவையில்லாத ஒரு சங்கடத்தையும் ராகு பகவான் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. அவர் இப்போ விலகிட்டாரு, விலக போறாரு. அதாவது 2025 மே மாதத்துல வந்து உங்களுக்கு விலக போறாரு. இப்போ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப விஷயங்கள், மண்மனை, வீடு, வண்டி, வாகன யோகா அமைப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா 4ல் குரு பகவான் உட்கார போறாரு, 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு. தொழில் அமோகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பும் வேலை வாய்ப்பும் சூப்பராக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
தாய் தந்தரோட உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல தான் ராகு உட்கார போகிறாரு. அப்போ வந்து வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், படிப்பு விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு அமைப்பு நல்லாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியும் நடந்துட்டு இருக்கிறாரு. ஜென்ம ராகும் விலக போகிறாரு. குரு பகவான் 4ல இருந்து 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. பதவி, கௌரவம், அந்தஸ்து, பொன்பொருள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட தொந்தரவு அமைப்பு இருக்குது அப்படின்றதுனால திருச்செந்தூர் முருகர் வழிபாடு பண்ணிக்கிறதும் சிவன் வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லாவே இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக அடி எடுத்து வந்தீங்கன்னா இந்த கடந்த வருஷத்துல வந்த பாதிப்பை வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகி இந்த வருஷத்துல ஒரு முன்னேற்றமாக வரலாம் அப்படின்ற மாதிரி மீனராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஒரு சில கிரகங்களுடைய அமர்வுகளை வச்சு நாங்கள் வந்து இதை சொல்றது வழக்கம். ஆனால் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்த நேரத்தை வச்சு அவங்களுடைய ராசிகள், அவங்களுடைய ராசி கட்டத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் மாறி மாறி இருப்பாங்க. அந்தந்த காலகட்டத்துக்கு அவங்களுக்கு திசா புத்திகள் மாற்றமாக இருக்கும். அப்போ அந்த திசா புத்தியான மாற்றங்கள் அமைப்பில் சில பேருக்கு பலன்கள் வந்து ரொம்ப நல்லதாகவும் நடக்கும், சில பேருக்கு பலன்கள் வந்து கொஞ்சம் சங்கடமாகவும் நடக்கும், பிரச்சனைகளாகவும் இருக்கும். இது எல்லாமே பொதுவாக எல்லாருக்குமே இப்படி தான் நடந்துரும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இல்லை. அதனால் ஒரு நல்ல ஆலோசனையோட இப்போ நமக்கு நடப்பில் என்ன திசா புத்தி நடக்குது, இந்த விஷயங்கள் செஞ்சுக்கலாமா செய்ய வேண்டாமா, நமக்கு இப்போ என்னமான வழிபாடு நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த திசா புத்தியில் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுயஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.